ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் எண்பத்தி ஐந்து, போதனா நாள் பத்தொன்பது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வியாழக்கிழமை. நமது தியரிட்டிக்கல் நாலேஜ் பரோட்ச ஞானம் ஒரு உயர்ந்த படியில் இருக்க, அபரோக்ஷ ஞானம் பிராக்டிக்கல் நாலேஜ் தாழ்ந்த படியில் இருப்பதை அறிகிறோம். உயர்ந்த படிக்கே பிராக்டிக்கல் நாலேஜையும் கொண்டு செல்வது சாதனை. அது சாதாரணமாக தன்னால் வேறொருவர் உதவி இல்லாமல் முடிவது அரிது. அனுபவம் பெற்ற முன்னேறியுள்ள ஒருவரின் உதவி சாவகாசம் தேவைப்படுகிறது. உதாரணமாக, கோவையிலிருந்து காசிக்கு புறப்படும் ஒருவன் கால்நடையாக போகும்போது கோவையை விட்டு பத்து மைல் போனதும் வழியில் ஒருவனை காசிக்கு தடம் இதுதானா என்று கேட்டல் பொருந்தாதல்லவா? அடுத்த டவுனுக்குத்தான் கேட்பது முறை. ஆகையால் அனுபவம் உள்ளவர் தடத்தில் உள்ள பல ஊர்களையும் பார்த்திருப்பதால் ஒவ்வொரு ஊராக கேட்டு அழைத்து செல்ல முடியும். ஆகையால் நம்மை விட முன்னேறியுள்ள ஒருவரை அவசியம்.